ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் ஸ்ரீ பீஷ்மவாச்ச என தொடங்கும் ஸ்லோகமான பத்தாவது மற்றும் பதினோராவது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். முதலில் நாம் பீஷ்மர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். பீஷ்மர் மகாபாரதத்தின் தலையாய கதை மாந்தர்களில் ஒருவர் ஆவார். பீஷ்மர் சந்தனுவிற்கும் கங்கைக்கும் பிறந்தவர். சந்தனு துஷ்யந்தனுக்கும் பரதனுக்கும் அடுத்த அரசன் ஆவார். பீஷ்மர் அரசியலை தேவர்களின் குருவான பிரகஸ்பதியிடம் இருந்தும், வேதங்களை வசிஷ்ட முனிவரிடம் இருந்தும், வில்வித்தையை பரசுராமரிடம் இருந்தும் கற்றுக்கொண்டார். தன் தந்தை சத்யவதி பால் கொண்ட விருப்பினை நனவாக்க அரசாட்சியை துறந்தது மட்டுமின்றி மணவாழ்க்கையையும் துறந்தார். இதனால் அவர் பெற்றதே இச்சாமரணம். அதாவது தான் விரும்பும் நாளில் விரும்பும் நேரத்தில் மட்டும் மரணம் என்ற வரமாகும். மகாபாரத போருக்கு பின்னர் தர்மனுக்கு நல்லுபதேசங்களையும் அதனைத் தொடர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் எனும் பக்தி நூலையும் தந்துள்ளார். இப்பேற்பட்ட பீஷ்மரை மனதில் இருத்தி நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் பத்தாவது மற்றும் பதினோராவது ஸ்லோகங்களையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ பீஷ்ம உவாச ஜகத் ப்ரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன் நாம சகஸ்ரேண புருஷ சததோத்திதஹ. ஜகத் ப்ரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன் நாம சகஸ்ரேண புருஷ சததோத்திதஹ. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அசைபவை அசையாதவை ஆகியவற்றை கொண்ட உலகத்துக்கு தலைவனும் தேவர்களுக்கெல்லாம் தேவனும் அளந்து காண முடியாத பெருமையுடையவனுமாகிய வள்ளல்களில் சிறந்தவனை இடைவிடாத முயற்சியுடன் அவனது ஆயிரம் திருநாமங்களை சேதனன் துதி செய்தும் என்பதாக பொருள். தமேவ சார்ச்ச நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் த்யானன் ஸ்வன் நமஸ்யம்ச்’ யஜமானஸ்தமேவ ச. தமேவ சார்ச்ச நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் த்யானன் ஸ்வன் நமஸ்யம்ச்’ யஜமானஸ்தமேவ ச.
இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சகஸ்ரநாமத்துக்கு பொருளாக உள்ள மாறுபாடில்லாத அந்த பரம்பொருளை இடைவிடாத நினைவின் தொடர்ச்சியாக தைல தாரையை போல் பக்தியுடன் அர்ச்சித்தும், எனதாவியும் உனதே என்று நாளும் தடக்கையும் கூப்பி கோல் போல் விழுந்து வணங்கியும், மேலும் தியானித்தும் வணங்கியும் வழிபடுபவன் என்று பொருள். ஜகத் ப்ரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன் நாம சகஸ்ரேண புருஷ சததோத்திதः. ஜகத் ப்ரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன் நாம சகஸ்ரேண புருஷ சததோத்திதः. தமேவ சார்ச்சயந்‌நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் த்யானன் ஸ்துவன் நமஸ்யம்ச்’ யஜமானஸ்தமேவ ச. தமேவ சார்ச்சயந்‌நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் த்யானன் ஸ்துவன் நமஸ்யம்ச்’ யஜமானஸ்தமேவ ச. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.